வணக்கம் மக்களே, welcome to Kaayu vlogs. எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? சரி, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ரோட்டால போய் கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் வல்லிபுரம் கோயில் ரோட்டுக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். சரியோ, என்ன அலுவல் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கஸ்டமர் எங்களுடைய வீடியோஸ் ஃபாலோ பண்ணுறோம். சரி, ஓகே, என்னோட ஒய்ஃபுக்கு வந்து பர்த்டே. ஸோ அதனால ஒரு அழகான கேக் கொண்டு உங்கள்ட்ட இருந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தவங்க. அவங்களுக்கு ஏற்ற வகையில் அவங்க சொன்ன மாதிரி சிம்பிளாக ஓவர் டெக்கரேஷன் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோ கேக்கில் வந்துட்டு ப்ரௌனிஸ். எங்களுக்கு ப்ரௌனிஸ்ன்னு சொன்னால் அவ்வளோ விருப்பம். உங்களோட வீடியோஸ் அடிக்கடி பார்ப்போம், ஒரு நாளைக்கு வாங்கணும் அப்படின்ற ஆசை. சரி, பர்த்டே வந்தது, என்னோட வைஃபுக்கு வந்துட்டு ப்ரௌனிஸில் வந்துட்டு ஒரு கேக் ஆர்டர் பண்ணி இந்த முறை செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு கேட்ட கேக் தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற கேக். சரியோ, எப்படி இருக்குது? வடிவா இருக்குதா? ஓகே, இப்போ நிறைய வீடியோஸ் பார்த்து நிறைய கஸ்டமர் எங்களுக்கு கேக்ஸ் ஆர்டர் தந்து கொண்டிருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிக்கொண்டு உங்களுடைய அன்பானவர்களுக்கு வந்து ப்ரௌனிஸ்ல பர்த்டே கேக் இல்லைன்னு சொன்னா நார்மலா ப்ரௌனிஸ் தேவைன்னு சொன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு.